வணக்கம். இப்போ நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தோம்னா, மதுரையில் உள்ள ஆதி சிவன் திருக்கோயிலில் தான் இருக்கோம். இது நமக்கு கோயிலுக்குள்ளே போகிற வழி. வாங்க உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு வந்துட்டோங்க. உள்ளுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா, இது ரொம்ப பழமையான கோயில். இது ஒரு சித்தரால் வந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சித்தரோட பேர் எல்லாம் வல்ல சித்தர். நான் அது உள்ளுக்கு போகிறப்போ அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கேன். வாங்க அப்படியே போய்கிட்டே இருப்போம். அருள்மிகு ஸ்ரீ ஆதிசிவன் திருக்கோயில் செல்லும் வழி. இங்கே போர்டு போ போட்டிருப்பாங்க, தாரமார்க்கு மாதிரி போட்டிருக்கோம். அதை பார்த்து நம்ம உள்ளுக்கு போகலாம். முதல்ல இங்கே ரோடு வசதி கிடையாது. அதனால் கா காடு மூலியமாக தான் இருக்கும். இந்த கோவிலில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, தூணில் சிவ வடிவில் லிங்கம் மாதிரி இருக்கும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, சித்தர்களை வந்து போ வந்து போனதுனால அவங்களால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் இன்னொன்று ஒன்று, இந்த அந்த லிங்கம் வருஷம் ஆக ஆக வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. லைட் லைட்டாக ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. அதை நான் உள்ளுக்கு போகிறப்ப நான் அந்த லிங்கத்தை காட்டுறேன். கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. இதான் என்ட்ரன்ஸு. அப்படியே இங்கே பதினெட்டு சித்தர்களை ஒவ்வொரு சித்தர்களாக அவங்களோட ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. பதினெட்டு சித்தர்களோட ஃபோட்டோ இங்கே இருக்கும், நம்ம பார்க்கலாம். யார் யார் எந்தெந்த ஊரில் இருக்காங்கன்னு சொல்லி அவங்களே கீழே போட்டிருப்பாங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க அந்த ஃபோட்டோவில். இங்கே அரச மரத்தில் விநாயகர் பெருமான் இருக்காங்க. அரச மரத்து அடியில் அப்படியே அமர்ந்திருக்காங்க அமைதியான இதில். ஸ்ரீ பால கணபதி. இங்கே குரு குரு பகவான் இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, பதினெட்டு நவக்கிரகங்கள், அவங்களும் இங்கே இருக்காங்க.
இவங்க வந்து சனி பகவான். சனி பகவான் இங்கே இருக்காங்க. வாங்க அடுத்து யார் இருக்கான்னு பார்ப்போம். இதில் போர்டு இல்லை, பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே யார் இருக்கான்னு பார்ப்போமா? சூரி சூரியனும் புதனும். இங்கே வந்து கால பைரவர் உள்ளுக்க இருக்கார். லைட் இல்லாதனால சரியாக காமிக்க முடியல. கால பைரவர் உள்ளுக்க இருக்காங்க. நான் அந்த என்ட்ரன்ஸில் சொன்னேன்ல ஒரு சிவன் லிங்கம் இருக்குன்ட்டு, அது இந்த இதுதான் தூணில் இருக்கு பாருங்கள். வருஷம் ஆக ஆக அப்படியே சிவ சிவலிங்கமும் சேர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது எதனாலனா சித்தர்களை வந்து போனனால அவங்களால உருவாக்கப்பட்டது. அங்கே இப்போ சன்னதிக்குள்ளே போனால் இங்கே இருக்கான்னு பார்ப்போம். இங்கே விநாயகர் பெருமான் தான் பால கணபதி பேரில் இருக்காங்க. அப்படியே பக்கத்தில் போவோம், யார் இருக்கான்னு பார்ப்போம். அம்மன் இருக்காங்க. மங்கள நாயிங்கிற பேரில் கல் வடிவத்தில் இருக்காங்க. மித்தல உருவ வடிவமாக இருக்குது, இங்கே கல் வடிவத்தில் இருக்காங்க. இங்கே இருக்க பார்ப்போமா? இங்கே ஐயா ஆதிசிவன் ஐயா இருக்காரு. என்ன பேரில் இருக்காங்கன்னு சொல்லி சொல்ல சொல்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். ஸ்ரீ வில்வனேஸ்வரர், வில்வனேஸ்வரர் பேரில் இருக்காங்க. எதனாலனா இங்கே வில்வ மரம் நிறையா இருக்கும், அதனால இவருக்கு பேர் வில்வனேஸ்வரர்னு சொல்லி வச்சுட்டாங்க பின்னாடி வந்தவங்க. முத இங்கே வெறும் இந்த மண்டபம் மட்டும்தான் இருக்கும். ஐயா சிவன் ஐயா இருப்பாங்க, பக்கத்தில் அம்மன் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருப்பாங்க. காலப்போக்கில் தான் இந்த முருகன் சிலை இங்கே வந்துச்சு, விநாயகன் சிலை இங்கே வந்துச்சு. இதெல்லாம் கொஞ்ச நாள் இப்போ வந்தது தான், அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்தது.
இங்கே மூல கணபதி இருக்காங்க. அப்படியே கோயிலை கொஞ்சம் சுற்றி வந்தோம்னா இங்கே மூல கணபதி இருக்காங்க. இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி அவங்க இருக்காங்க. தட்சிணாமூர்த்தி சாமி இருக்காங்க. இந்த கோயில் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க இந்த கோயில். அதனால தான் இந்த கோயிலை நான் வந்து கவர் பண்ணி நான் போட்டிருக்கேன். இங்கே வில்வ மரம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல, இங்கே ஃபுல்லாக வில்வ மரம் தான். கோயிலை கூட கொஞ்சம் மேம்படுத்தணும்னு சொல்லி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரயில்வேல உள்ளவங்க இதை பராமரித்து வந்துக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இங்கே அமாவாசை அமாவாசை பௌர்ணமி, சிவராத்திரி இந்த மாதிரி நேரங்களில் தான் பக்தர்கள் நிறையா வருவாங்க. மித்த நேரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் தான் இருக்கும். கூடார மாதிரி இருக்குல்ல, இங்கே தான் அன்னதானம் போடுவாங்க. அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி இதுக்கு அம்மா அன்னதானம் போடுவாங்க. இங்கே துர்க்கை அம்மன் துர்க்கை அம்மன் இங்கே இருக்காங்க. இங்கே யார் இருக்காங்க பாப்போமா? இங்கே எல்லாம் வல்ல சித்தர், அதாவது சுந்தரானந்தர் இருக்காங்க. இவங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் அடங்குனதாக சொல்கிறாங்க. அவர் இங்கே இருக்கும்போது இங்கே வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. இவங்களால தான் இந்த கோயில் உருவானது காரணம். இங்கே ஆஞ்சநேயர் இருக்காங்க. ஆஞ்சநேயரோட இங்கே அவ்வளோதான். இதுக்கு மேலே எந்த சாமி எதுவும் இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கான வீடியோஸ் வந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, நன்றி, வணக்கம்.